அனைவருக்கும் வணக்கம். இரவு வணக்கம். உரிமைக்கு தோள் கொடுப்போம், உறவுக்கு உயிர் கொடுப்போம். உரிமைக்கு தோள் கொடுப்போம், உறவுக்கு உயிர் கொடுப்போம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் கார்த்திக், எல்லாரும் சாப்பிட்டுட்டீங்களா? கார்த்திக் கார்த்திக் ஹாய். ஒரே ஒருத்தவங்க தான் வந்திருக்காங்க.
உரிமைக்கு தோள் கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், உறவுக்கு உயிர் கொடுப்போம். ம் இந்த are you என்ன பண்ண யாராவது வந்திருக்காங்க? ஹாய் வந்துட்டேன். யாராவது கண்ணாடி வாங்கணும் என்னன்னு பார்ப்பான். என் கண்ணாடி இல்லை இருந்தாலும் போடுறான். Like the dear the Kesavan Kesavan hi hello hi. Like ரெண்டு நான் போட்டுட்டேன். இதுவோட நீங்க லைவ் லைவ் வீடியோ நான் மட்டும்தான் பார்ப்பேன். ஐயோ கால் பண்ணு. லைவ் வீடியோ நீங்க தான் மட்டும்தான் பார்ப்பீங்களா? கால் கால் பண்ணு. ஹாய் ஹாய் செல்லம், ஹாய் செல்லம். நல்லா செய்வாரா? அடப்போம். டிவி வந்து மிஸ் கார்த்திகை டீச்சரா? டீச்சர்லாம் கிடையாது. நீ நீங்க லைவ் போட்டீங்க? இப்பதான் லைவ் போட்டேன் நானு. ஹாய், இனிய இரவு. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டேன். சாப்பாடு வந்து ரசம், ரசம் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல். மதியமும் சாப்பாடு தான். ஹாய், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்? இது கடலூர். ம் கேட்டீங்க.
உம் ஆமா. எவ்ரி ஒன் நான் எவ்ரி ஒன் நான் சிங்கிள் அது சிங்கிள் அட்டி. சரி, பேர் சரியா புரியல. கடலூர் எனக்கு ரொம்ப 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 இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இன்னைக்கு அமாவாசை பிறந்துருச்சான், அதனால வந்து இன்னைக்கு நைட்டு சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு அமாவாசை பிறந்துட்டு நாளைக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு. கேசவன் எம் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் இந்த சாப்பாடு. ரசம் ஒரு சாப்பாடா? ரசம் ரசம் முடிஞ்சது ஒரு இது ரசம் உருளைக்கிழங்கு. நாளைக்கு சாப்பிடலாமா? நாளைக்கு சாப்பிடவா? சாப்பிடலாம் சாப்பிடலாம், நாளைக்கு சாப்பிடலாம். இன்னைக்கும் இன்னைக்கும் வந்து ச அமாவாசை கொஞ்சம் பிறந்திருக்கு. நாளைக்கு தான் மெயினா. நாளைக்கு தான் அமாவாசை மதியம் வரைக்கும் இருக்கும். யார் யார் வந்து இப்ப அமாவாசையா அவங்கெல்லாம் அவுத்திக்கீரை கொடுங்க. நான் இன்னைக்கே வாங்கி கொடுத்துட்டேன். ஹாய் சிங்குலர் எனக்கு நாளைக்கு சாப்பாடு கிடைக்குமா? ஆட்டோ முழு பட்டினி தான். அப்போ முழு பட்டினி தான் நாளைக்கு, முழு பட்டினி. நாளைக்கு கருப்புசாமி கோயில்ல ஒரே கோலாகலமா இருக்கும். ஆடுலாம் வெட்டுவாங்க. எல்லாரும் யார் கிட்ட இருக்கணும் போங்க. ஒரு இருபதாயிரம் ஆடு வெட்டுவாங்க. நிறைய கறி சமைச்சு போடுவாங்க கருப்புசாமி கோயில்ல. ஏழு மணிக்கு மேல விடிய விடிய பொங்க வச்சு அங்க பாட்டு ஒரு பக்கம். விஜய் செந்தில் ராஜலட்சுமி வருவாங்க. சினிமா ஆக்டர்லாம் நிறைய வருவாங்க. அப்போ முழு பட்டினி தான். அப்படிலாம் எதுவும் கிடையாது, முழு பட்டினி தான் கிடையாது. இந்த கண்ணாடியை போட்டாலுமே ஒண்ணும் தெரிய மாட்டுது. உம் திருவண்ணாமலைக்கு நிறைய சம்மந்தம் இருக்குன்னு பேருக்கும் தெரியுங்கள். ஆமா ஆமா, திருவண்ணாமலையில தான் நாளைக்கு அமாவாசையிலையும் சுத்தி வருவாங்க. தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு எப்போதும் கால் பிடிப்பார். செல்லம், நீங்க எந்த ஊரு? நான் திருச்சி. இது என்ன ஊருன்னு சொல்லிட்டீங்கன்னா கடலூர், பாண்டிச்சேரிக்கு பக்கத்துல. ஏ போப்பா.
யார் அத வந்துருச்சு குறுக்க? மாலை மணி. நான் எவ்வளவு பெரிய எந்த நாள்லயும் எனக்கு பதினாறு வயசு, பதினேழு வயசு, பதினெட்டு வயசு இப்படிதான் எனக்கு போயிட்டு இருக்கு. யாருப்பா அது? உங்க அம்மாவுக்கு நாற்பது வயசுல ஒரு குழந்தை பிறந்து உனக்கு அஞ்சு வயசுல நீ ஆயான்னு கூப்பிடுவியா உங்க அம்மாவை, இல்ல என்னன்னு கூப்பிடுவ? உங்க அம்மாவுக்கு வயசு ஆகி போச்சு, நான் நாற்பது வயசுக்கு மேல நான் ஆயா நான் கூப்பிடுவேன் பத்து பேருக்கு முன்னாடியே? நீ உனக்கு தில்லு இருந்தா உங்க அம்மாவை பத்து பேருக்கு முன்னாடி ஆயான்னு கூப்பிட்டுட்டு இங்க வா. நீ என்ன கூப்பிடு, நான் ஊன்னு கேட்டுக்கிறேன். ஓகேவா? அதோட வாயை பொத்திக்கிட்டு போப்பா தம்பி, போ. யார் லேடிஸா இருந்தாலும் சரி, ஜென்ஸா இருந்தாலும் சரி, இங்க வந்து அழகு போட்டியோ வயசு போட்டியோ யாருக்கும் வைக்கல நான். இப்ப அவங்கவுங்க விதி கொடுமையை தான் ராத்திரில வந்து அவங்கவுங்க ஏதோ ஒண்ணு பேசிட்டு மனசை ஆத்திட்டு போறாங்க. உனக்கு மட்டும் என்னைக்கு இது திறந்ததோ ஓபன் பண்ணணும் அன்னைக்கு டான்னு வந்துடுற உள்ள கூப்பிடாத விருந்தாடி மாரி வந்து உள்ள நுழைஞ்சிடுற. நாளைக்கு மோக்கம் நாள் பாரு, வேற பாரு நொச்சிக்கு. எனக்கு திருச்சி, ஐயோ என்னது செல்லம், நீங்க எந்த ஊர்? நான் திருச்சி. இந்த ஊர் கடலூருங்க. தலைமாட்டுல உட்காந்து வச்சுங்க. இது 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 கூப்பிட்டுக்கிட்டே இருக்குது. இது பார்த்தா ஏழூர் கிழவின்னு நான் கேள்விப்பட்டேன். ஆஹ் இது ஏழூர் கிழவி இருந்துகிட்டு அடுத்தவங்களை சொல்லி சொல்லி பாத்துக்குது. இதை கண்டுபிடிக்கலன்னு தெரியலன்னு நினைச்சிட்டு நிக்குது போல இருக்குது. அதான் இது யாரு என்னன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க பாத்துட்டு. அது ஒரு லூசு அப்படிதான் எல்லாரையும் கூவிக்கிட்டு கிடக்கும். அது ஒரு லோன்ல லொங்கு போட்டு ஏலத்துல எடுபட்டு சர்க்கார்ல தள்ளுப்பட்ட பொம்பளைன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து எல்லாருக்கும் இப்படி தப்பா கொடுத்துக்கிட்டு இருக்கு. நான் என்ன பண்றது? நம்ம காலையில இருந்து நிம்மதி இல்லாம ராத்திரில வந்து ஏதோ ஒண்ணு பேசிட்டு நம்ம பாட்டு படுப்போம்னா இது ஒண்ணு குறுக்க வந்து இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தா நம்ம என்னதான் பண்ண முடியும்? நீ ஒரு இருபது வயசு பத்து வயசு பொண்ணா இருந்தீன்னா நீ வா, எதுக்கு வா, மத்தவங்களை எல்லாரையும் கூப்பிடு. என்ன அதோட நீ வேலையை பார்த்துக்கிட்டு போ. இங்க இருந்து வந்துருது கேட்கறதுக்கு ஆள் இல்லாம முதல்ல ஏன் தண்ணி தெளிச்சு விட்டாச்சு போல இருக்கு பொம்பளை. முகத்தை முகம் அது எதுவோ தெரியலையே, டென்ஷன் ஏற்பட்டது, டென்ஷன்.
யாராவது பேட் கமெண்ட் போ கொடுக்கறதா இருந்தா இதை பார்த்து கொடுங்க. இதுவும் நீங்களும் ஒண்ணு, அதனால இதுக்கு கொடுங்க. அதனாலதான் இதை வச்சிருக்கேன். பேட் கமெண்ட்டுக்கு யாரு கொடுக்கறது, யார் எப்படி செல்லமா அழைக்க என்னன்னு பண்ணணும்னா இந்த இது கொடுங்க. ஏன்னா இதுவும் நீங்களும் ஒன்னாதான் இருக்க முடியும். ஓகேவா? எப்படி கண்டுபிடிச்சா? இங்கே இருக்கட்டும். பொழுது போனா பொழுது போகுது. சாஞ்சிட்டு நம்ம லைஃப் வந்தாலும் இதே ஒரு குழப்பம். இதெல்லாம் யாரை கூப்பிட்டாங்க? எல்லாம் வேற லைவுக்கு போய் கூப்பிட்டு பாருங்க எல்லாரையும், உங்களுக்கு ஆசையா இருந்தா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க கடலூர்ல வந்து மழை பெஞ்சுது சாயந்தரமா. உங்க ஊர்ல எல்லாம் மழை பெஞ்சுதான்னு சொல்லுங்க. நல்ல மழை. அன்னைக்கு ஜவுளி கடைக்கு போயிட்டு வெளியில வர்றதுக்குள்ள மழை, சரியான மழை. எங்க அந்த கடையில பத்து பர்சன்டேஜ் தள்ளுபடின்னு சொன்னாங்க. நம்ம பத்து பர்சன்டேஜ் தள்ளுபடின்னு நம்ம போனோம்னா ஆட்டோவுக்கு இங்க இருந்து போக முப்பது, வர முப்பது, அறுபது. அவன்கிட்ட இருந்து தள்ளுபடி பத்து பத்து இருபது, நமக்கு நாற்பது ரூபா நஷ்டம். இப்படிதான் தள்ளுபடி அது இதுன்னு சொன்னாங்கன்னா நம்பி மக்கள் போகவே கூடாது. சரி போனா இதுக்கு ஒரே ஒரு ரீல்ஸ் எடுங்கன்னு தெரிஞ்ச பொண்ணு அங்க வேலை பார்க்குது ஜவுளி கடையில. சரி ஏதாவது போடுங்க காணிச்சு. சரி ஏதோ ஒண்ணு போடுவோன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த அதுலயே ஜவுளி கடையிலேயே பாட்டு போட்டேன். யாராவது இருக்கீங்களா லைவ்ல? இது என்னது கண்ணாடி போட்டாலே காலம் வரும் என கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். காலம் வரும் என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். இது என்ன அது பாட்டா? சினிமா பாட்டா அது? ஜமாலயா நான் அப்படியே நிக்குது, யாரையும் காணோம், ஒருத்தரையும் காணோம். எல்லாருக்கும் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் யாராவது வந்திருக்கீங்களா இல்லையா?
இந்த கூட்டத்தின் நாட்டத்தை ஒழிப்பேன். காலம் ஒரு நாள் வரும். அது என்னமோ ஒரு பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு கேள்விப்பட்டிருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கீங்களா இல்லையா? நாளைக்கு ஆடி அமாவாசை, எல்லாரும் அனைவரும் வந்து அது ஒரு மாலி அமாவாசை மாதிரி. யார் யார் அமாவாசையோ அவங்கெல்லாம் வந்து ச வீட்டுல படைக்காம போவாதீங்க. காலையில அமாவாசைக்கு சாதம் வச்சு சிம்பிளா காக்காவுக்கு வச்சுட்டு போங்க எங்க போனாலும். ஏன்னா எப்போ வந்து மிஸ் பண்ணாலும் நாளைக்கு ஆடி அமாவாசை ரொம்ப மாலி அமாவாசை மாதிரி. அப்படியே உங்களால வந்து வீட்டுல இருந்து விரதம் பண்ண முடியலனாலும் வெளியில யாராவது வயசானவங்களுக்கு ஒரு ஒரு லேடிஸுக்கோ இல்லை ஒரு ஜென்ஸுக்கோ அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது வந்து ரொம்ப புண்ணியம் நாளைய பொழுது. யாராவது இருக்கீங்களா? கமெண்ட் கொடுங்க. அமைதியா இருக்காதீங்க, கமெண்ட் கொடுங்க. நீங்க இருந்தாதான் நான் இதை இந்த லைவை போட முடியும். இல்ல கரண்ட் பில், இந்த நெட்டு கரண்ட் பில்லு இதெல்லாம் எனக்கு ஏறி போயிடும். யாரும் இல்லைன்னா கட் பண்ணிடுவான். யாராவது இருந்தீங்கன்னா தான் ஒருத்தவங்களுக்காக நேற்று ஒரு மணி வரைக்கும் போட்டேன் நான். கமெண்ட் கொடுங்க, பார்த்துட்டு போகாதீங்க, கமெண்ட் கொடுங்க.
டைம் போயிட்டு இருக்கு. கமெண்ட் கொடுங்க. யாராவது இருக்கீங்களா இல்லையா, பாக்குறீங்களா பாக்கலையான்னு தெரியல. சரி, நல்ல போல இருக்கு. மணி பதினொன்னு நாற்பது ஆகுது. யாரும் இல்லையா? மணி பதினொன்னே முக்கால் ஆகுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கமெண்ட் கொடுங்க. ஏன் கமெண்ட் கொடுக்கல? யாரும் இல்லையா லைவ்ல?
லைவ்ல யாரும் இல்லையா? ஒரு ஆள் தான் இருக்கீங்களா? இருந்தா கொடுங்க, இல்லைன்னா விடுங்க. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள்லாம் வாழ்வு முன்னேற. பாடுபட்ட பணத்தை சேர்த்து வைக்கும் போது இன்பம், பேராசையாலே வந்தது இந்த துன்பம். மாயா என்னாச்சு? டாப் இது டாப் பன்ஸா? அது என்னது டாப் பன்ஸ்னா என்னது? என்னது டாப் பன்ஸு? என்ன? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏன் கமெண்ட் வரல? சுத்தமா கமெண்ட் பாக்ஸே இல்லை, யாரும் இல்லையா என்னன்னு தெரியல. கமெண்ட் வரல, ஆளும் இல்லையா என்னன்னு தெரியல. இல்ல யாராவது நிறுத்திட்டாங்களா என்னன்னு புரியல. என்ன என்னானே தெரியலையே.
மணி பன்னெண்டாக போகுது. இந்த கண்ணாடியை பார்த்தாலே என்னமோ தோணுது. என் கண்ணாடி இருந்தா என்னது ஃபேன்ஸா? டாப் ஃபேன்ஸ், டாப் ஃபேன்ஸ் அது live.